தேசிய சிந்தனை பேரவைகளில் நான் பத பன்னெண்டு வருஷமாக ஆயிரத்தி எட்டு லிங்கம் வருஷம் வருஷம் செஞ்சு கொடுக்குறேன். எல்லாரும் எனக்கு வயசு இப்போ தொண்ணூற்றி நாலு இருந்தாலும் எல்லோரும் வந்து கலந்துக்கிட்டால் நல்லது. எல்லோரும் நல்லா இருக்கணும்.
ஐயா, உங்களுக்கு என்ன வயசு? தொண்ணூற்றி நான்குங்களா?
ஆமாங்க.
இந்த லிங்கம் நீங்கள் தான் செய்வீங்களா?
நாங்கள் தான் செஞ்சோம்.
நீங்களும் யார் செய்வாங்க உங்களோட?
என் ம- என் மனைவியும்.
அவங்க பேர் என்ன?
சுந்தராம்பாள்.
சுந்தராம்பாள் தங்கவேல் செட்டியார் ஐயா தான் இதை செய்வீங்க.
ஆமாங்க.
ரொம்ப சந்தோஷம். தொண்ணூற்றி நாலு வயசுலேயும் இந்த முறையும் ஆயிரத்தெட்டு லிங்கம் செஞ்சுருக்கிறீங்க.
ஆமாங்க.
செஞ்சு வர்ணம் தீட்டி இருக்கீங்க.
ஆமாங்க.
உங்களுடைய அன்பும் ஆசீர்வாதமும் எல்லாத்துக்கும் கிடைக்கணுங்க ஐயா.
ஆ.
நீங்கள் எங்களை எல்லாம் ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா ஆசீர்வாதம், எல்லோரும் நல்லா இருக்கணும்.
ரொம்ப சந்தோஷம். இந்த பூஜையில் கலந்துக்கிற எல்லாத்துக்கும் எல்லா வளங்களும் கிடைக்கணும்னு நீங்கள் வாழ்த்துறீங்க, ஆசீர்வாதம் பண்ணுறீங்க.
இந்த இந்த பூசைக்கெல்லாம் கலந்துக்கிறீங்க, எல்லோரும் கலந்து எல்லாம் நல்ல விதமாக இருந்து சின்ன எல்லோரும் நல்லா இருக்கணும்.
ரொம்ப சந்தோஷங்க ஐயா.
ம்.
நமஸ்காரங்க ஐயா.
நமஸ்காரம்.